ரகீப் ஆன்லைன் தமிழ் பயான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலுவான ஈமான் பெற வாருங்கள். நம்முடைய ஈமானை மிகச் சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வலுவான ஈமானோடு வாழ்வதுதான் மறுமையிலே மிக பெரும் அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, மறுமை நாளிலே அல்லாஹ் சொல்லுவான், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஹ்ருஜு மினன் நாரி மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால் தர்ரத்தின் மின் ஈமான். மறுமை நாளிலே அல்லாஹ் கூறுவான், யாருடைய உள்ளத்தில் கடுகளோ இறை நம்பிக்கை ஈமான் உள்ளதோ அவரை நரகத்தில் இருந்து வெளியேற்றுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். ஈமான் பலமாக இருப்பது என்பது அல்லாஹ் நமக்கு செய்கிற மறுமையின் மிக பெரும் உபகாரமாகும் என்பதை நாம் முதலில் புரிந்தாக வேண்டும். ஈமானுடைய நிலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அது தொழுகையானாலும் சரி, அல்லாஹினுடைய குர்ஆனை ஓத வேண்டுமானாலும் சரி, சஹாபாக்கள் உணர்ந்த அந்த சுவையையும் லைப்பையும் நாம் எப்போதாவது உணர்ந்திருக்கின்றோமா? நம்மிலே மிக குறைவானவர்கள் சில நேரத்தில் உணர்ந்திருக்கலாம், ஆனால் அதை காணாதவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அருமையானவர்கள், நாமும் தொழுகின்றோம், நாமும் நோன்பு நோக்கின்றோம், நாமும் தான தர்மம் செய்கின்றோம், நாமும் ஹஜ் செல்கின்றோம். சஹாபாக்கள் செய்த எல்லா இபாதத்துகளிலும் நாம் ஈடுபடுகின்றோம். ஆனால் அவர்களின் இபாதத்திலே காணப்பட்ட அந்த ஈரத்தை, பசுமையை நாம் காண்பதில்லை. நாம் கொடுக்கல் வாங்கலிலே ஈடுபடுகின்றோம், இன்னும் எத்தனையோ வகையான அமல்களிலே, சமூக உறவுகளிலே ஈடுபடுகின்றோம். ஆனால் அவர்களுடைய அந்த ஈமானுடைய ஒளி ஏன் நமக்கு வருவது கிடையாது? அருமையானவர்களே, சஹாபாக்களிலே மிக உயர்ந்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்தான் இந்த தீனை காத்தவர்கள். அவர்களை பற்றி சில தாபீன்கள் கூறுகின்ற பொழுது, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதிகமாக தொழுகையாலும் நோம்பாலும் எங்களை மிகைக்கவில்லை, மாறாக அவரது உள்ளத்தில் ஆழப்பதிந்த ஈமானால் தான் எங்களை அவர்கள் மிகைத்திருந்தார்கள் என்று சொல்கின்றனர். அருமையானவர்களே, சஹாபாக்களிலே காணப்பட்ட அந்த ஈமானின் அழகையும் நேர்மையும் நம்மிடத்திலே காண முடியவில்லை.
ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தனது மாணவர்களை பார்த்து கூறினார்கள். அவர்கள் மிக பெரும் உஸ்தாதாக, பல பேர்களுக்கு ஆசிரியர்கள் தந்தையாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்களை விடவும் நீங்கள் அதிகமாக தொழுகையில் ஈடுபடுகின்றீர்கள், நோன்பு நோக்கின்றீர்கள், ஆனால் அவர்கள் உங்களை விட சிறந்து காணப்பட்டார்கள். மாணவர்கள் கேட்டார்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் உங்களை விடவும் உலகில் பற்றற்றவர்களாக இருந்தார்கள், உங்களை விடவும் மறுமையில் ஆசை வைத்தவர்களாக இருந்தார்கள், ஈமானில் உறுதியாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்பதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்ற பொழுது, இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி, நிச்சயமாக அல்லாஹ்வை கொண்டும் அவனது ரசூலை கொண்டும் இந்த மூமின்கள் சும்மலம் யர்தாபு, அவர்கள் எந்த ஒரு சந்தேகமும் கொள்ளவில்லை. வஜாஹது பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அவர்கள் தங்களது பொருளாலும் தன்னுடைய உயிர்களை கொண்டும் அல்லாஹ்வின் பாதையிலே தியாகம் செய்வார்கள். இத்தகையவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் வலுவான ஈமான் பெற்ற அவர்களை வாழ்த்தியும், நாம் இப்படி வலுப்பெற்று வாழ வேண்டும், அதுதான் உண்மையான வாழ்க்கை என்பதனை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். புறச்செயல்களில் பெரிய வேறுபாடு காணப்படாவிட்டாலும் மறைந்திருக்கின்ற அகச்செயல்களிலே வேறுபாடு இருந்திருக்கிறது. அவர்கள் இபாதத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி சுவைத்து செய்திருக்கிறார்கள், உணர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. அதில் ஈமானின் அழகும் நேர்மையும் பிரதிபலித்திருக்கிறது. அதுதான் இன்றைய இந்த இஸ்லாத்தை மிக பெரும் வளர்ச்சியாக வாழ வைத்துக் கொண்டும் இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் அந்த இஸ்லாத்தில் ஈமானில் உயர வேண்டும் என்றால் உயர்ந்தவர்களினுடைய அந்த வரலாறை நாம் கேட்கிற பொழுது, கேள்விப்படுகிற பொழுது நம்முடைய ஈமான் ரொம்ப பலமானதாக ஆகிறது. அதிலே உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு வந்து தீனை எத்தி வைத்த பொழுது அதை முழுமையாக ஏற்றார்கள், முழுமையாக பின்பற்றினார்கள். அதன் காரணமாக என்னென்ன சுமைகளை எல்லாம் சுமக்க வேண்டுமோ, ஏனென்றால் இஸ்லாம் என்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் எடுக்கிற பொழுது அதை என்னவென்றே தெரியாது. தெரியாத பொழுது அதற்கு பலர்கள் எதிர்ப்புகள் தெரிவிக்காமல் விடமாட்டார்கள். அதுவும் உயிரை பறிக்கக்கூடிய ஒரு மிக பெரும் பாரமாக அந்த நேரத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, நாம் பார்க்கிறோம்.
உறுதியான ஈமானால் பல நற்பெயர்கள் பெற்ற ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த நபர்களும் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி உழைத்திருக்கிறார்கள். இணை வைப்பாளர்களுக்கு இடையிலே ஏகத்துவ பிரச்சாரம் துவங்கப்படாத அந்த நாளிலே ஏகத்துவத்தின் மகிமையை உணர்ந்த தந்தை யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மனைவி சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த இஸ்லாத்திலே ஆரம்பமாக அதை ஏற்கிறார்கள். இந்த இஸ்லாத்தை ஏற்ற ஆறாவது நபர் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான். அருமையானவர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக அந்த இஸ்லாத்தை, அந்த அல்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை அவர்கள் கேள்விப்பட்டது கிடையாது. அத்தனை பேர்களும் நாம் வணங்குகின்ற சிலைகள் தான், அந்த விக்கிரகங்கள் தான் இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தது என்று வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற பொழுது குறைஷிகளால் அதை தாங்க முடியவில்லை. ரொம்ப சித்திரவதை செய்தார்கள். உச்சக்கட்டமாக சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அபூஜஹில் அவர்களுடைய மறைவிடத்திலே ஈட்டியால் குத்தி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த இஸ்லாத்தில் முதல் ஷஹீதான பெண்மையை அந்த சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடைந்தார்கள். அதுபோலவே தந்தையான யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இணை வைப்பாளர்களால் இரக்கமின்றி கொல்லப்பட்டு ஷஹீதானார்கள். அருமையானவர்களே, வீரத்தாயின் மகனான பெற்றோரின் தியாக மரணத்திற்கு பின்னால் மகனார் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதே ஏகத்துவ கொள்கையை இதயத்தில் ஏந்துகிறார்கள். இணை வைப்பாளர்களின் எதிர்ப்பும் கூடுகிறது. அதை மனத்துணிவோடு ஏற்கிறார்கள். நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே, அருமையானவர்களே, சுடு மணலிலே அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஆடையின்றி அங்கே வைக்கப்பட்டு அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை துன்புறுத்தப்படுகிறது. அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈமானிலே மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அது அபூஜஹிலுக்கு பொறுக்கவில்லை. இவருடைய தாயை கொன்று விட்டோம், தந்தையும் கொன்று விட்டோம், அப்படி இருந்தும் இந்த இஸ்லாத்தை அவர் எடுப்பாரா என்று அவரின் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு வெறுப்பு, அதை சித்திரவதையை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார் அபூஜஹில் அவர்கள். இணை வைக்கும்படி கூறுகிறான். அப்ப அவ்வாறு கூறுகிற பொழுது மறுக்கிறார்கள். என்னுடைய இஸ்லாத்தை, இந்த ஏகத்துவத்தை நான் அடைந்த அந்த அல்லாஹ்வை என்றைக்கும் நாம் யாருக்காகவும் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்கிறார்கள். தண்ணீரிலே அவர்களுடைய தலையை முக்கி மூர்ச்சி போற அளவுக்கு அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். உயிர் போகும் அந்த நிலையில் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபிகளாரின் ஏகத்துவ கொள்கையை தப்பா மட்டும் சொல்லிரு. ஏன்னா அவங்க மனசுல ஏந்தி வைத்த அந்த ஈமானை நிச்சயமாக அவர்கள் விட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நாமெல்லாம் ஈமானை தேடாமல் கிடைத்திருக்கிறோம், தாய் தந்தை இஸ்லாம் என்பதற்காக வேண்டி நாம் கிடைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லா விதமான துன்பத்தையும் தாண்டி அந்த அல்லாஹுவை உணர்ந்து ருசித்து இந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அருமையானவர்களை இகழ்ந்துரைக்கும்படி கோருகிறார். அவ்வாறே நிர்பந்தத்தின் காரணமாக அந்த மோசமான வார்த்தைகளை சொல்லியும் விடுகிறார்கள். மனமில்லாத ஒரு நிர்பந்தம். எங்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தமட்டில் என்ன நடந்தாலும் சரி அழுது கொண்டே அன்னலார் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்வதுதான் சஹாபாக்களின் நோக்கம். அருமையானவர்களை சென்று விடுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் இணை வைப்பு வார்த்தைகளை கூறிவிட்டேன் என்று கூறுகிற பொழுது மனம் கலங்குகிறார்கள். எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அல்லாஹும் அவர்களின் மீது இரக்கம் வைத்து இந்த ஆயத்தை சூரத்துன் நஹல் என்கிற அந்த ஆயத்தை இறக்கிவிட்டான். மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி, ஈமான் கொண்ட பிறகு அல்லாஹ்வின் மீது யார் இணை வைத்து விட்டார்களோ, இல்லாமன் உக்ரிக, அவர்கள் நிர்பந்தத்தின் காரணமாக அவ்வாறு செய்தால் அதை கவனிக்கப்படும். அவருடைய உள்ளம் நம்பிக்கையை கொண்டு முற்றிலும் திருப்தி அடைந்து இருக்க, எவருடைய நிர்பந்தத்தினால் இவ்வாறு செய்து விட்டார்களோ அந்த நிராகத்தத்தின் மூலியமாக அவர்கள் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை என்றாலும் அவருடைய உள்ளத்தில் நிராகரிப்பு மட்டுமே நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அவரின் மீது அல்லாஹ்வினுடைய கோபம் ஏற்படும், அவருக்கு கடுமையான வேதனையும் கிடைக்கும் என்பதை அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அருமையானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற அந்த சோதனைகளுக்கும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலோ அல்லது அல் குர்ஆனிலோ நம்முடைய தீர்வை தேடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கைக்கு உண்டான எல்லா விஷயங்களும் அங்கு கிடைக்கும் என்பதை நான் தங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எப்படி பார்த்தீர்களா? தாயும் ஷஹீதாகிறார்கள், தந்தையும் ஷஹீதாகிறார்கள், தானும் ஷஹீதாவதற்காக வேண்டி முற்படுகிறார்கள். இந்த நேரத்தில் அவர் செய்த அந்த வார்த்தை என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அவருடைய கல்விகள் எல்லாம் ஈமானை கொண்டு நிரம்பி இருக்கிறது. ஈமானை கொண்டு நிம்மதி பெற்றிருக்க அவ்வாறு சொன்னதில் எந்த குற்றமும் இல்லை என்பதுதான். ஒருவர் நிர்பந்திக்கிறார் என்று சொன்னால் நான் இஸ்லாத்தை ஏற்கல என்ன சொல்லிட்டு போறதுக்கு இஸ்லாத்துல சட்டம் இருக்கு. இருந்தாலும் கூட அதுவும் நாம் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தி விட்டோமே என்கிற ஒரு பேராதங்கம். வாலிபர்களே, இங்கு இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், நாம் எல்லாம் இந்த இஸ்லாத்திற்கு விரோதமாக எத்தனை வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக எத்தனை பாவங்களை துணிந்து செய்து கொண்டிருக்கிறோம். தாய் தந்தையின் கண்களுக்கு மறைவிலோ, ஃப்ரெண்டுகளோடு, சில நண்பர்களோடு தகாத முறைகளும் தகாத கோரிக்கைகளும் தகாத செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மது போன்ற எல்லா விதமான இதுகளிலும் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதை முழுமையாக காப்பாற்றி தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கும் இந்த உயர்ந்த வலுவான ஈமானை தந்தருள் புரிவானாக. ஈமான் அதிகரிக்க வேண்டும் என்றால் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும், சஹாபாக்களின் வாழ்க்கையை படிக்க வேண்டும். படிக்கிற பொழுது நம்முடைய ஈமானுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கிறது, அதிலே முழுமையாக பெரும் வெற்றியும் இருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொண்டு முடிவடைகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.